ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இதுதான் நாட்டு தொழுவன் வாழை. இதில் பெனிஃபிட் என்னென்னா, இது நல்ல சுவையான ஒரு வாழைப்பழம். ஃப்ளேவர் டேஸ்ட்டு ரெண்டுமே நல்லாயிருக்கும். ரஸ்தாளி இனத்தை சேர்ந்தது. ஆனால் ரஸ்தாளியை விட ரெண்டு மூணு மடங்கு டேஸ்ட் அதிகம் இருக்கும். பழம் பெருசாக இருக்கும். இது வந்து தொழுவன் வாழைப்பழம். இதில் என்ன பெனிஃபிட்னா, இதுக்கு கம்பு வாழை கம்பு நாட்ட வேண்டியதில்லை, காற்றை தாங்கி நிற்கும். கம்பு நாட்ட வேண்டியதில்லாத ஒரு வாழை ரகம். ஒரு வருட பயிர். ரஸ்தாளி பதினோரு மாத பயிர், நேந்திரன் பத்து மாத பயிர். இந்த தொழுவன், அதாவது நாட்டு தொழுவன் அல்லது வெள்ளை தொழுவன், இது ஒரு வருட பயிர். பாருங்கள், இந்த வயல் பூரா இதான் போட்டிருக்கு. கொலை கொஞ்சம் வெட்டியிருக்கு, விளைஞ்ச கொலைகளும் கிடக்கு.